காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 20, தலைப்பு உடன் பிறந்தவர்களும் மற்றவர்களும். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டா. உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையிலுள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு என்பது செய்யுள். அதன் அழகான விளக்கம். நாம் பிறக்கின்ற போதே நம்முடனேயே நோய்களும் பிறந்து நம் உடம்பினை கொல்லுகின்றது. அதை போலவே நம்முடன் பிறந்தவர்களே நமக்கு பல துன்பங்களை கொடுக்கின்றனர். அவர்களை நமது உறவினர், உடன் பிறந்தவர்கள் என்று நினைக்க வேண்டாம். உடன் பிறவாத பெரிய மலையில் வளர்ந்து காணப்படும் நல்ல மூலிகைகள் பல நோய்களை குணமாக்குவதைப் போலவே துன்பம் வரும் காலத்தில் உதவுகின்ற நல்ல அயலவர், உறவினர் அல்லாதவர் சிலர் உலகில் உண்டு. எவ்வளவு அழகான ஒரு விளக்கம். இதை நிறைய பேர் அனுபவித்திருப்பீர்கள் இந்த விளக்கத்திற்கு ஏற்ற வாழ்க்கையை. நன்றி. மீண்டும் அடுத்த செயலில் சந்திக்கலாம்.